அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. இறுதி ஹஜ்ஜின் இறுதி பேருரை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு துல்ஹஜ் மாதம் ஒன்பதாம் நாள் அரஃபா மைதானத்தில் திரண்டிருந்த ஒரு லட்சத்திற்கும் அதிகமான சஹாபாக்கள் முன்னிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பேருரை நிகழ்த்தினார்கள். மக்களே, மிக கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் அடுத்த ஆண்டு நான் உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு இல்லாமல் போகலாம். மக்களே, இந்த மாதத்தையும் இந்த நாளையும் இந்த நகரத்தையும் புனிதமாக கருதுவது போல் உங்களில் ஒருவர் மற்றவரின் உயிரையும் பொருளையும் மானத்தையும் புனிதமாகவே கருதுங்கள். அறியாமை காலத்தின் மூட பழக்க வழக்கங்கள் யாவற்றையும் என் காலடியில் புதைத்து அழித்து விட்டேன். எனக்கு பிறகு நீங்கள் வழி தவற வேண்டாம். யாரையும் கொலை செய்ய வேண்டாம். அல்லாஹ்வின் வேதத்தை உங்களிடம் விட்டு செல்கிறேன். அதை பின்பற்றும் காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள். கணவர் மீது மனைவியருக்கும் மனைவியர் மீது கணவருக்கும் கடமைகள் உள்ளன. கணவரின் அனுமதியின்றி அவர் பொருளை பிறருக்கு கொடுக்கலாகாது. கடனையும் இரவல் பொருளையும் திருப்பி தந்திட வேண்டும். இதுபோன்ற அறிவுரைகளை அளித்த அன்னலார், மக்களே, அல்லாஹ்வின் கட்டளைகளை நான் முழுமையாக உங்களிடம் சமர்ப்பித்து விட்டேனா என கேட்டார்கள். அப்பொழுது சஹாபாக்கள், ஆம் யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதை தாங்கள் நிறைவாக செய்து விட்டீர்கள், உம்மத்திற்கான அறிவுரைகளை பகிர்ந்து விட்டீர்கள் என எல்லோரும் ஒரே குரலாக கூறினார். அச்சமயம் அன்னலார் விண்ணின் பக்கம் விரலை உயர்த்தி, யா அல்லாஹ், நீயே இதற்கு சாட்சி என மூன்று முறை கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். பாருங்க, இந்த விஷயங்கிறது உலகம் முழுக்க ம மக்கள்கிட்ட பரப்படணும். முஸ்லீம் காஃபீர் எல்லாத்துக்கும் பரப்படணும். சரிங்களா? இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். பர்முடா என்னும் அதிசய கடல். அல்லாஹ் தஆலா கடலில் ஒரு நூதனமான இடத்தை அமைத்துள்ளான். அதற்கு பர்முடா மஸ்லஸ் கடல் எனப்படும். இக்கடல் அமைந்துள்ள பகுதியில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அப்பகுதியில் செல்கின்ற விமானம், கப்பல் ஆகியவை மாயமாய் மறைந்து விடுகின்றன. பல சந்தர்ப்பங்களில் அப்பகுதியில் சென்ற விமானங்கள் கப்பல்களும் தீப்பற்றி எரிந்ததும் உண்டு. இன்று வரை சுமார் ஐநூற்றி இருபத்தி ஓரு விமானங்கள் அந்த பகுதிக்கு மேலாக பறக்கும்போது திடீரென்று எரிந்து சாம்பலாகி உள்ளன. உலக விஞ்ஞானிகள் இன்று வரை அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. செயற்கைக்கோள் மூலமாக எடுக்கப்பட்ட படத்தில் பனிமூட்டம் போன்று தெரிகிறது. ஆக உலகின் அந்த பகுதியில் என்னதான் இருக்கிறது? நிச்சயமாக அல்லாஹ்வின் வல்லமைக்கு முன் மனிதன் மண்டியிடதான் ஆக வேண்டும். மேலும் அகிலத்தை இயக்குவது அல்லாஹ்தான் என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும்.
மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஃபித்ரா யார் மீது வாஜிப்? முஸ்லிம் என குழந்தை, முஸ்லிமான குழந்தை, பெரியோர், ஆண் பெண், உரிமை விடப்பட்ட அடிமை ஆகியோர் மீது ஃபித்ரா கடமை என்றும் அதை ஈத தொழுகைக்கு போகும் முன் வழங்கிவிட வேண்டும் என்று நபிசாஸ்லாம் அவர்கள் உத்தரவிட்டார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தக்பீர் முழக்கத்துடன் ஈதுல் ஈதுகா மைதானத்திற்கு செல்லல். ஹஜரத் அப்துல்லாஹி இப்னு உமர் அலி அல்லாஹ் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள், நபிசாஸ்லாம் அவர்கள் ஈதுல் ஃபித்ருடைய தினத்தில் வீட்டிலிருந்து புறப்பட்டு ஈதுகா செல்லும் வழியில் தக்பீர் கூறிக்கொண்டே செல்வார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. பரிசுக்குரிய இரவு. நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள், ஈதுல் ஃபித்ருடைய இரவை வானுலகில் லைலத்துல் ஜாசியா, அதாவது பரிசுக்குரிய இரவு என்கின்றனர். ஈதுடைய காலை பொழுது உதயமானதும் அல்லாஹ் தஆலா வானவர்கள் எல்லா ஊருக்கும் அனுப்புகின்றான். அவர்கள் பூமியில் இறங்கி எல்லா தெருக்களின் சந்துக்களில் நின்று கொண்டு, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினரே, பெரும் தவறுகளை மன்னித்து மிகுதியாக பரிசளிக்கும் கொடையாளனான அல்லாஹ்வின் சன்னிதானத்திற்கு செல்லுங்கள் என கூவிக்கொண்டே இருப்பார்கள். இந்த சப்தத்தை ஜின் மற்றும் மனிதர்களைத் தவிர மற்றெல்லா படைப்பினங்களும் கேட்கின்றன. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. ஹராமான பொருளினால் தர்மம். எவர் ஹராமான முறையில் பொருளை சேகரித்து அதன் மூலம் தர்மம் செய்தால் அது அவருக்கு நன்மைக்கு பதிலாக கேடே விளையும் என நபிசாஸ்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். எவர் ஹராமான முறையில் பொருளை சம்பாதித்து அதன் மூலம் தர்மம் செய்தால் அது அவருக்கு நன்மைக்கு பதிலாக கேடே விளையும் என நபிசாஸ்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. சஹாபாக்களின் உலக பற்றின்மை. பொரித்த ஆட்டிறைச்சியை கையில் வைத்திருந்த சிலர் அவ்வழியாக சென்ற அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களையும் சாப்பிட வருமாறு அழைத்தார்கள். அதற்கு அவர்கள், ஒருவேளை உணவை கூட வயிறு நிறைய சாப்பிட சாப்பிடாத நிலையில் நபிசாஸ்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டும் சென்று விட்டார்கள், ஆகவே எனக்கும் வேண்டாம் என மறுத்து விட்டார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நரகத்தின் கோபம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நரகவாசிகள் நரகத்தில் போடப்படுவார்கள். அப்போது அந்நகரம் கோபத்தால் வெடித்து விடுமோ என்ற அளவிற்கு கொதித்து கொண்டிருக்கும். சூரா முல்கிலே அல்லாஹ் இந்த காட்சியை விளக்குகின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். காய்ச்சலுக்கு மருத்துவம். காய்ச்சல் கண்டவர் மூன்று நாட்கள் குளிக்கும் போது இந்த துவாவை ஓதவும், இன்ஷா அல்லாஹ் அவர் சுகம் பெறுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்ன மகத்தசல்து ரஜா ஷிஃபாஇக வ தஸ்தீக நபீக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், ஆரோக்கியத்தையும் ஆரோக்கியத்தை நம்பியவனாகவும் உனது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்தியவனாகவும் உனது பெயரால் நான் குளித்தேன் என அந்த துவாவை ஓதி குளித்தால் காய்ச்சல் சரியாகும். குர்ஆனின் அறிவுரை.
அல்லாஹ் கூறுகிறான், அமானிதங்களை அவற்றுக்குரியவரிடம் நீங்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஆணையிடுகிறான். சூரா அந்நிசா. அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டும் அல்லாஹ் தவிர்ந்திருக்கும்படி ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இருந்து அல்லாஹ்வை காலை மாலை பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் அனைவரும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.